உலகாளும் சண்முகா முருகா முருகா உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1153.
சீதமலம் வெப்பு என துவங்கும் பொது திருப்புகழ் யமுனா கல்யாணி ராகம் ஆதி தாளம்.
சீதமலம் வெப்பு வாதமிகு பித்தமான பிணி சுற்றி உடலூடே. சீதமலம் வெப்பு வாதமிகு பித்தமான பிணி சுற்றி உடலூடே. சேரும் உயிர் தப்பி ஏகும் மனமிக்க தீது விளைவிக்க வருபோதில். சேரும் உயிர் தப்பி ஏகும் மனமிக்க தீது விளைவிக்க வருபோதில். தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமதற்குழழியாமுள். தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமதற்குழழியாமுள். தாரணி தனக்குள்ளாரண முறைத்த தாழ்தர நினைத்து வரவேணோ. தாரணி தனக்குள்ளாரண முறைத்த தாழ்தர நினைத்து வரவேணும். மாதர் மயலோற்று வாடவடி ஓற்று மாமையில் நித்தம் வருவோனே. மாதர் அயலோற்று வாழ வடிவோற்று மாமயிலில் நித்தம் வருவோனே. மாலும் அயனொப்பில்லாத படி பற்றி மார்புழலும் மற்ற மறையோர் மாலும் அயனொப்பில்லாத படி பற்றி மாறுழலும் மற்ற மறையோர் வேத மொழி வித்த மோதி அறிவித்த நாத விரல் மிக்க இகழ்வேலா. வேத மொழி வித்த மோதி அறிவித்த நாத விரல் மிக்க இகழ்வேலா. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமதற்குள் அழியாமுன். தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமதற்குள் அழியாமுன். தாரணிதன கொளாரண முறைத்த தாழ்தர நினைத்து வர வேணும். தாரணிதன குளாரண முறைத்த தாழ்தர நினைத்து வர வேணும். மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே.
பாடல் எண் 1153. சீதமலம் வெப்பு பொது திருப்புகழ். சீதமலம் வெப்பு வாத மிகு பித்தமான பிணி சுற்றி உடலூடே. சீதமலம் சீதபேதி, வெப்பு சுரம், வாதம் வாயு, மிக்குவரு பித்தம் ஆகிய நோய்கள் சூழ்ந்துள்ள இந்த உடலினுள்ளே சேரும் உயிர் தப்பி ஏகும் வனமிக்க தீது விளைவிக்க வருபோதில் சேர்ந்துள்ள உயிரானது நழுவிப் போகும்படி அதிக தீமை உண்டாகும்படி வருகின்ற சமயத்திலே தாதையோடு மக்கள் நீதியோடு துக்க சாகரமதற்குள் அழியாமுன் தந்தையும் மக்களும் இயல்பாகவே துக்கக் கடல் அதனில் வேதனைப்பட்டு அழியாத முன்பு தாரணி தனக்குள் ஆரணம் உரைத்த தாழ்த்தர நினைத்து வரவேணும். இந்த பூமியில் வேதங்கள் போற்றுகின்ற உனது திருவடியை அடியேனுக்கு தர நீ நினைவுற்று வந்துருள வேண்டும்.
மாதர் மயலுற்று வாட வடிவுற்று மாமயிலில் நித்தம் வருவோனே. மாதர் ஜீவாத்மாக்களாகிய மாதர்கள் மயலுற்று பரமாத்மாவாகிய உன்மீது காதலுற்று வாடினால் திருவுருவக் காட்சி தந்து அழகிய மயில் மீது நித்தம் வருபவனே. மாலும் அயன் ஒப்பிலாதபடி பற்றி மாலுழலும் மற்ற மறையோர் முன். மாலும் திருமால், அயன் பிரமன் ஒப்பிலாதபடி உயர்ந்த தவநிலையிலே உன்னை பற்றி அன்பு வைத்து மால் உழலும் காதலிலே திளைக்கும் மற்ற மறையோர் வேதிய சிரேஷ்டர்கள் பிறர்க்கும் முன்பு அல்லது மாலும் பிரமனும் கூட தங்களுக்கு நிகரில்லை என்று சொல்லும்படியான வகையிலே உன்னை பற்றி உன்னை வழிபட்டு தாம் ஆசை கொண்டுள்ள ரகசிய பொருளை வேண்டி நின்ற அல்லது ஆசை கொண்டுள்ள அற்றம் சமயத்திலே மறையோர் சனகாதி அந்தணர்களும் முன்பு வேத மொழி வித்தை ஓதி அறிவித்த நாத விரல்மிக்க இகல் வேலா. வேத வார்த்தைகளின் உண்மை பொருளை ஓதி கற்பித்த தலைவனே, வீரமிக்க வலிமை வாய்ந்த வேலவனே, மேல் அசுரரிட்ட தேவர் சிறைவெட்டி மீள விடுவித்த பெருமாளே, முன்பு அசுரர்கள் காவலில் இட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை மீள்வித்து விடுவித்த பெருமாளே, இந்த பூமியிலே வேதங்கள் போத்துகின்ற உனது திருவடியை அடியேனுக்கு தர நீ நினைவுற்று வந்துருள வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.